வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஸ்டேக் முடிஞ்சாச்சு. இனிமே நம்மள்ட்ட எல்லா கருவாடுமே அவைலபிள் ரெடியா இருக்கு. இப்போ வாங்க, வாங்கி சாப்பிடுங்க. தரமான குவாலிட்டியில ஃப்ரெஷ்ஷான நான் செஞ்சு தர ரெடியா.
தாய்மார்களுக்கு
தேவையான ரெண்டு வகையான கருவாடு இருக்கு பாருங்க. இது வந்து திருக்க கருவாடு. இந்த மாதிரி அழகா அருமையா. ஏன்னா நம்மள்ட்ட திருக்க கருவாடு பால் சுறா எப்பவுமே ஃபேமஸ், எப்பவுமே அதிகமாக போகும்.
மக்கள் மத்தியில்
காரணம் என்னன்னா, மருத்துவ குவாலிட்டியிலேயே ஃப்ரெஷ்ஷாக தரமான முறையில் தாய்மார்கள்ன்ற பேர் சொல்லி ஏமாத்தாம சூப்பராக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால எப்பவுமே திருக்கைக்கும் பால் சுறாவுக்கும் நம்மள்ட்ட எப்பவுமே மதிப்பு கூட. பாருங்க, இது வந்து பால் சுறா. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. இது வந்து திருக்க, இது வந்து பால் சுறா. ரெண்டுமே தாய்மார்களுக்கு தேவையான ஒன்று. ரெண்டுமே பால் சுரக்கும். இதில் வந்துக்கிட்டு திருக்கையில் வந்துக்கிட்டு ஒரு 60% பால் சுரந்தா, பால் சுறால ஒரு 80% சுரக்கும். கண்டிப்பாக இது சொல் கிடையாது, செயல். ஒவ்வொரு மீனவ பெண்களும் சாப்பிட்டு அனுபவப்பட்டு அதனால அவங்க சக்ஸஸ் அடைஞ்சதுனால தான் இது மக்கள் மத்தியில் சுறான்னு சொல்லி கண்ட ஏகப்பட்ட சுறாக்கள் இருக்குது.
கொண்டு வரப்படுறது.
ஆனால் அதில் ஒரு சுறாவை தான் பால் சுரக்கும். ஆனால் பால் சுறான்னு சொல்லி என்னென்னவோ சுறாவை கொடுத்துட்றாங்க, கேரனா பால் சுறான்னு. ஆனால் அதில் ஒரே ஒரு சுறா தான் பால் சுரக்கும். அது மீனவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையான பால் சுறா நம்பி தான் வாங்க, நம்பிக்கை தான் மக்கள் கண்டிப்பாக நம்பிக்கை தான். ஆனால் அந்த நம்பிக்கையான இடத்துல வாங்குங்க கண்டிப்பாக.